பாடகி சின்மயி அவங்க ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க சமீபமா. அதாவது அவங்களுடைய கணவர், அவர் பேர் ராகுல் அப்படின்னு, அவர் வந்து தன்னுடைய மகள், இரண்டு வயது மகள் வந்து கட்டி அணைக்கணும்னு சொல்றாரு, ஹக் பண்ணணும்னு சொல்றாரு. அந்த குழந்தை வந்து மறுக்கிறாங்க, வேண்டாம் அப்படின்னு. அப்போ வந்து இல்லை, நீங்கள் எப்போ அது பண்ணலாமோ அப்போ பண்ணிக்கலாம் அப்படின்னு அவர் வந்து அந்த குழந்தைய ஃபோர்ஸ் பண்ணலை, இப்படி தான் வந்து நானும் வந்து எல்லார்கிட்டையும் நடந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. யாரை தொடணும்னாலும், அது ரெண்டு வயசு குழந்தையா இருந்தாலும் சரி, அந்த குழந்தையோட கன்சர்ன் வேணும், அது அப்பாவே அப்பாவாகவே இருந்தாலும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு நிறைய பேர் வந்து அந்த ட்வீட் கீழ நிறைய பேர் கமெண்ட்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க, கேள்வி கேட்டிருந்தாங்க. அப்பா மகள் உறவுன்றதை வந்து ஏன் இவங்க வேற மாதிரிலாம் நினைக்கிறாங்க? இப்போ தங்க மீன்கள் படத்தில் கூட வரும், மகள்களை பெற்ற அப்பாக்களுக்கு தான் தெரியும் முத்தம் காமத்தில் சேராது என்று அப்படின்ற வசனம்லாம் இருக்கு. அப்பா மகள் உறவுன்றது அதானே, இவங்க வந்து அதுலேயும் போய் ஒரு குட் டச் பேட் டச்லாம் சொல்லணுமா அப்படின்றத கேட்குறாங்க.
இல்லை, இதை நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம்னு நினைக்கிறேன். இதில் குட் டச் பேட் டச்சே அவங்க சொல்லலை. அந்த குழந்தைக்கு கன்சென்ட்னா என்னன்னு முதல்லேருந்தே நம்ம சொல்லித்தரோம். இன்டர்நேஷ்னலி இப்படி தான். ஒரு குழந்தைய நம்ம வந்து ஒரு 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 எங்கேயோ ஒரு குழந்தைய பார்க்குறோம். நான் அந்த குழந்தைக்கு நம்ம தாத்தா பாட்டியாக இருக்கலாம், மாமா மாமியாக இருக்கலாம், அத்தை மாமாவாக இருக்கலாம், சித்தப்பா சித்தி யாராக வேணா இருக்கலாம். பாப்பா நான் உன்னை கொஞ்சட்டுமா, பாப்பா நான் உன்னை மடியில் வச்சுக்கிட்டுமா, நீ வரியான்னு கட்டி பிடிக்கட்டுமான்னு நம்ம அந்த குழந்தைய கேட்கணும். அந்த குழந்தை ஓகே நான் ஓகே என்னை கட்டி பிடிச்சிக்கலாம் வாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ஹக் பண்ணலாம். இங்கே வா நான் உன்னை கட்டி பிடிப்பேன் அப்படின்னு நம்ம கட்டாயப்படுத்தி எப்படி நம்ம தமிழ்நாட்டில் செய்கிறோமோ அப்படி செய்யக்கூடாது.
இல்லை, குழந்தைகளை கொஞ்சறதுல என்ன இருக்கு?
குழந்தைங்களை கொஞ்சும் போது நம்ம நம்ம இப்போலேருந்தே அந்த குழந்தைக்கு ட்ரெயின் பண்ணணும். Can I hug you, can I please hug யூன்னு அந்த குழந்தைய நம்ம கேட்கணும்.
இல்லை, அவ்வளோ டெக்னிக்கலாக நம்ம வந்து ட்ரெயின் பண்ணணுன்ற ரேஞ்சுக்கு
நம்ம thank you சொல்கிறோம், வெல் வெரி குட்டு சொல்கிறோம், ப்ளீஸுன்னு சொல்கிறோம். அதெல்லாம் நம்ம கலாச்சாரத்தில் கிடையாது இல்லையா? நம்ம கற்றுக்கிட்டோம் இல்லையா? அது நல்லா தானே இருக்குது. நம்ம மெருகு தானே ஏறி இருக்கோம். அதே மாதிரி இதையும் நம்ம கற்றுக்கிறது நல்லது. முன்ன பின்ன தெரியாத குழந்தை வா நான் உன்னை கிள்றேன் அப்படின்னு சொல்கிறது கரெக்ட் இல்லை சார்.
இல்லை, முன்ன பின்ன தெரியாத குழந்தைக்கு பரவாயில்ல, அப்பா
ஆ இல்லை, இதை நம்ம சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம் மாதிரி சில விஷயங்கள் வீட்டில் சொல்லித்தரது அவசியம். இது இப்படி தான் நடந்துக்கணும், யாரும் உன்னை தொடக்கூடாதுன்னா என் அம்மாவாக இருந்தாலும் கூட, இது அப்பான்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, அம்மாக்கே அதுதான். அம்மா கூட அம்மாவுக்கு உன்னை கிஸ் கொடுக்கணும் போல இருக்கே, கொஞ்சம் வரியா நான் உனக்கு கிஸ் கொடுக்கட்டுமான்னு கேட்கணும். அப்படி கேட்டு அந்த குழந்தை எஸ் அம்மா லெட்டர்ஸ் have கிஸ்ன்னு வந்ததுன்னா அப்போ தான் கரெக்ட், அவங்களுக்கு கரெக்டாக கம்யூனிகேட் பண்ண நம்ம சொல்லி கொடுத்துருவோம். நான் உங்கள் அம்மா தானே, நான் உனக்கு முத்தம் கொடுக்கக்கூடாதா, இங்கே வா நான் முத்தம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. நம்ம பெற்ற குழந்தையா இருந்தாலும் வா நம்ம ரெண்டு பேரும் கொஞ்சம் கட்டி பிடிச்சிக்கலாம் அப்படின்னு நம்ம பேசுறது, அந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷன் ஸ்டார்ட் பண்ணுறது அந்த குழந்தைக்கு ரொம்ப நன்மை. ஓ இப்படி தான் இது இருக்கணும், இதுதான் நார்மல், யாராவது நம்மளை தொடணும்னா நம்மளை கேட்டு தான் அவங்க தொடணுன்றதை முதல்லேருந்தே அந்த குழந்தைக்கு அந்த ஐடியாவை நம்ம பரிச்சயப்படுத்துகிறோம்.
இது வந்து it is not about man woman அதான் மாதிரி நம்ம அப்படி நெகட்டிவாக எடுத்துக்க வேண்டாம். எனி நபர் நம்மளை தொடரா இருந்தால் இது என்னோட உடம்பு, என் பர்மிஷன் இல்லாமல் நான் அவங்க தொடக்கூடாதுன்ற அந்த அபிப்பிராயத்தை முதலேருந்தே அந்த குழந்தைக்கு சொல்லித்தரது நெடுந்தூரத்துக்கு அந்த குழந்தைக்கு நல்லது.
இல்ல, இப்ப பேரண்ட்ஸ் வந்து குழந்தைகளை பராமரிக்கிறாங்க. இப்போ அதுல தொட வேண்டிய சூழல் வரும், கட்டி அணைக்கிறது வரும், முத்தம் கொடுக்கறது வரும், அவங்க இயற்கை உபாதைகள் போகும்போது அதை கிளீன் பண்றது வரும். இப்போ அதெல்லாம் இருக்குல்ல. இப்போ எல்லாத்துலயும் நம்ம ஆ
அதை நம்ம சொல்லணும், நான் அந்த குழந்தைக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும். இப்போ அந்த குழந்தைக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி இயற்கை உபாதை இருக்குது, அம்மா நான் வந்து கழுவி தர போகிறேன், நான் இப்போ கழுவட்டுமா அப்படின்னு நம்ம கேட்டுகிட்டே செய்யணும், நம்ம பேசிக்கிட்டே செய்யணும், அந்த கான்வர்சேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ ஸ்டாண்டர்ட் தமிழ் ஹவுஸ் உள்ள என்ன சொல்லுவாங்க, ஏ ஹாய் பேட்டியா இங்கே வா நான் கழுவுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நல்லா இருக்கா உங்களுக்கு? நம்ம என்ன சொல்லணும்னு சொல்கிறோம், நீ ஆய் போயிட்டியா, சரி அம்மா கழுவி விடட்டுமா, சரி வா உட்காரு நான் கழுவ போகிறேன் அப்படின்னு சொல்கிறதுல என்ன தப்பு?
ஹை கழுவுறதுல என்ன என்ன பிரச்சனை இருக்கு?
அதில் டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்க. ஒன்று வந்து நீ நான் நீங்கள் நான் இங்கே எஜமான், நீ அடிமை, நான் கூப்பிட்டா நீ வரணும், நான் கேட்டால் நீ உட்காரணும் அப்படின்றத நம்ம சொல்கிறோம்.
ஆ.
இன்னொன்று நீ உன் உடம்புக்கு எஜமான், நான் உங்ககிட்ட பேசிட்டு உன் பர்மிஷன் வாங்கிட்டு நான் அதை செய்கிறேன்னு நம்ம சொல்கிறோம். எது அந்த குழந்தைக்கு நன்மை? நீங்கள் ஆண் பெண் ஆங்கிலேருந்து பார்க்காதீங்க. அந்த குழந்தைக்கு எது நன்மை, எது அந்த குழந்தைக்கு ஆட்டோனாமி கொடுக்கும், எது அந்த குழந்தைக்கு this is my body I own இட்ன்ற feeling கொடுக்கும். எது செய்தாலும் நான் ஊட்டட்டுமா, நம்ம தூங்க போகலாமா, நீ சாப்பிட வரியா அப்படிலாம் அந்த குழந்தைய நம்ம கேட்கணும். நம்ம யூஸ்வலி எப்படி கேட்போம், ஏ சாப்பிட வரியா, ஏ சாப்பிடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படி இல்லை, பாப்பா நீ சாப்பிட வரியா அப்படின்னு நம்ம கேட்கணும்.
இப்ப நீங்க வந்து அந்த ஹக் பண்றதுன்றதை தாண்டி மற்ற விஷயங்களை சொல்றீங்க, பொதுவா சொல்றீங்க.
பொதுவாகவே அந்த குழந்தைகிட்ட ஆ
இப்ப அந்த பொதுவா அந்த குழந்தை வந்து ஒரு ஒரு தவறான விஷயத்தை கேட்கணும், அதிகமா சாக்லேட் சாப்பிடுற குழந்தை சாக்லேட் கேட்கறாங்கன்னா கொடுத்துடலாமா?
அதுதான் ஒரு பேரண்டோட ஜாப். நீ அதிகமாக ஏற்கனவே சாப்பிட்டுட்டா தானே இப்போ நீ இன்னொன்று சாப்பிடலாமா யோசி அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். தர முடியாது, நான் தான் எங்கள் அம்மா, நான் தர அப்படி சொல்லக்கூடாது. நீ ஏற்கனவே சாக்லேட் சாப்பிட்டியே, ஏன் இன்னொரு சாக்லேட் கேட்குற அப்படிதான் சார் கே பேசணும், அப்படிதான் கம்யூனிகேஷன் பண்ணணும் குழந்தைங்களோட.
அப்படி சொன்னா குழந்தைங்க கேட்டுக்குவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
நம்ம நம்ம இந்தியாவில் பேசுறது, தமிழ்நாட்டில் பேசுறது குழந்தைங்க கிட்ட பேசுறதுக்கான கரெக்ட் முறை இல்லை. அதை அவங்க கரெக்ட் பண்ணணும்னு ட்ரை பண்ணும்போது நீங்கள் ஏன் ஒரு ஆங்கிளில் பார்க்குறீங்க? அதை ஒரு ஆங்கிலேருந்து பார்க்க வேண்டிய விஷயம் இல்லை. பொதுப்படையாக குழந்தைங்க கிட்ட நீ தான் உன் உடம்புக்கு பாஸ், நீ தான் உன் முடிவுகளுக்கு பாஸ், நீ தான் உனக்கான பாஸ், நீ முடிவு பண்ணி சொல்லி இதை செய்யலாமா செய்யக்கூடாதான்னு பிகினிங்லேருந்தே நம்ம அந்த குழந்தைகிட்ட ட்ரெயின் பண்ணுறது இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டுக்கான பேரண்டிங். அது ஏன் உங்களுக்கு குறையாப்படுதுன்னு எனக்கு தெரியல.
இல்ல, இது என்னடா வம்பா போச்சு அப்படின்னு இது இல்லாம சொல்லுவாங்க.
ஏன்னா நமக்கு பழக்கம் இல்லாத விஷயம் புதுசாக சொல்கிறாங்கன்னால ஐயோ புதுசாக கற்றுக்க சொல்கிறாங்களே, எனக்கு கற்றுக்கிறது வலிக்குதே நீங்கள் சொல்கிறீங்க.
ஆ.
கற்றுக்கிறது உங்கள் குழந்தைக்கு நல்லா தானே, நீங்கள் கற்றுக்கணும் தானே. இல்லைன்னா என்ன, அது அந்த குழந்தை பெரிய பிள்ளையாகிட்ட பிறகு வேற ஒரு வயசான அங்கிள் வந்து இப்படி தட்டிட்டு நான் அப்பா மாதிரிமா அப்படின்னு சொல்லுவார். நம்ம என்ன பதிச்சு வச்சிருக்கோம் அந்த குழந்தை கன்னத்தில், அப்பானா வந்து தட்டலாம் போல இருக்கேன்னு.
நீ யாரையோ சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமாம், அப்படி கூட நீங்கள் வச்சுக்கோங்க.
ம்.
அப்போ அப்பா மாதிரினா அப்பாவாகவே இருந்தால் கூட என்னை கேட்டு தான் என்னை தொடணுன்றதை நம்ம முதலேருந்தே சொல்கிறதுன்றது அந்த குழந்தைக்கு நம்ம கொடுக்குற ஒரு லைஃப் லாங் கிஃப்ட்டு. அதை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு எந்த கலாச்சாரத்துக்கும் உரிமை இல்லைல்ல.
கன்னத்தை தட்டுகிறவருக்கு உண்மையாவே வந்து இன்டென்ஷனே இல்லாம கூட இருக்கும்ல. ஆ.
இருக்கலாம், அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறது அந்த குழந்தைக்கு நம்ம சொல்லித்தரோம். பட் நம்மளே ஃபஸ்ட்டு இன்னொருத்தர் கன்னத்தை தொடக்கூடாது பர்மிஷன் இல்லாமல்.
நமக்கு என்ன உரிமை இருக்குது தொடுறதுக்கு? நம்ம பெற்ற பிள்ளையா இருக்கட்டும், நம்ம நம்ம பேர குழந்தையா இருக்கட்டும், நம்ம சொந்தக்காரங்க பிள்ளையா இருக்கட்டும், அந்த குழந்தைகிட்ட மெயினாக கேட்கணும். புத்தி தெரிஞ்ச குழந்தைகிட்ட பேசிட்டு தான் அதை செய்யணுன்றது நமக்கு இருக்கணும்.
இல்ல, அரவணைக்கிறதுன்றது நம்ம பண்பு இல்ல.
அரவணைக்கிறது நம்ம பண்பு இல்லை சார். அரவணைக்கிறது நம்ம பண்பாக கொஞ்ச நாள் இல்லாமல் தான் இருக்கு.
இப்ப ரெண்டு தோழர்கள் பேசிட்டே போறாங்கன்னா தோள் மேல கை போட்டு பேசிட்டு போறதுன்றதானே பண்பு.
இல்லை, அவங்க ரெண்டு பேருக்கும் அது ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஒரு தோழரை தொடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுலேயே இம்ப்ளிசிட்டாக இருக்கும்.
ஆ.
நான் தொடலாமான்ற மூமெண்ட் நீங்கள் பண்ணுவீங்க. அவங்க முகத்தில் காட்டுவாங்க, நீ தொடக்கூடாது என்னன்னு சொன்னால் நீங்கள் எடுத்துருவீங்க. அதில் பேச்சு இருக்காதே தவிர நம்ம முகத்தில் அந்த சமிக்கைகள் வந்துடும். அதை மீறி எனக்கு நீ தொடர்றது கம்ஃபர்டபுளாக இல்லைன்னு ஒருத்தவங்க முகத்தில் சமிக்கை கொடுக்குறோம், இல்லை நான் அப்படி தான் தொட்டே தீருவேன் அப்படின்னு நம்ம சொன்னால் அது முரட்டுத்தனம் இல்லையா? இது நம்ம நம்ம சொல்லாமல் செய்கிறது இயல்பு வாழ்க்கையில்.
இது அன்பின் வெளிப்பாடு தானே.
அன்பின் வெளிப்பாடு கூட தான் சார். இது it comes with consent. நீங்கள் இது ரொம்ப ஓவர் சிம்பிளிஸ்டிக்காக பார்க்குறீங்க. அன்புனா என்ன வேணா நசுக்கி கசக்கி புழிஞ்சு அன்புன்னு சொன்னால் பரவாயில்ல அன்பு தான் அப்படின்னா என்ன அர்த்தம்?
இல்ல, நண்பர்கள் அப்படி பேசிக்கிறாங்க, தோழிகள் அப்படி பேசிக்கிறாங்க.
இல்லை, இது இது வந்து தொடர்ந்து அவங்க டெய்லி இப்படி பேசி அப்படி ஒரு பவுண்டரி எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்ட பிறகு பர்மிஷன் கேட்க வேண்டாம். பட் முதல் முதல்ல ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கும் போது நான் மச்சான் அப்படி தொட்டா உனக்கு பிடிக்குமா, நான் தொட்டுக்கிறேன்டா அப்படின்னு சொல்லணும்ல. அதெல்லாம் இல்லை, நான் அப்படி தான் அப்படி தான் உன்னை அடிப்பேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு பிடிக்கல நீ அடிக்கிறது, நீ திரும்ப திரும்ப என் பர்மிஷன் இல்லாமல் இதை தொட்டேன்னு நினைக்கிறவங்க சில பேர் இருப்பாங்கல்ல. எனக்கு கூச்ச சுபாவம், நீ என்னை தொட தொட்டா எனக்கு பிடிக்காது, என்னை கேட்காம நீ பாட்டு வந்து கை போடுறேன்னு நினைக்கிற பசங்க இருப்பாங்கல்ல.
அப்ப நான் இன்னொன்னு சொன்னேன் இல்லையா, இப்ப மகள்களை பெற்ற அப்பாக்களுக்கு தான் தெரியும் முத்தம் காமத்தில் அடங்காததுன்னு. அதை எப்படி பாக்குறீங்க இப்ப?
என் மகன்களை பெற்ற அப்பாக்களுக்கு அது தெரியாதா? அதுவே ஒரு மாதிரி கிங்கியாக தான் இருக்குது. எல்லா குழந்தையும் பெற்ற எல்லா அப்பாவுக்கும் தெரியும் முத்தம் என்பது பொதுவான விஷயம்தான். இது மகள்களை பெற்ற அப்படிலாம் கிடையாது, எல்லா அப்பாவுக்கும் தெரியும். ஒரு அன்பு மிகுதி வந்து முத்தம் என்பது எல்லாருக்குமே தெரியும். அதை நம்ம குவாலிஃபை பண்ண வேண்டாம். இப்படி இது முத்தம் பற்றி இல்லை, நான் உன்னை அணுகலாமா, நீ எனக்கு பர்மிஷன் கொடுக்குறியா அப்படின்னு கேட்குறது வந்து அது ரொம்ப high level of communication with child. அது பிகினிங்லேருந்தே எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது அந்த குழந்தைக்கு இதுதான் பேசிக் ஸ்டாண்டர்ட், எல்லாரும் என்கிட்ட இப்படி தான் நடந்துக்கணுன்ற ஒரு படிப்பினையே கொடுக்குது.
இப்ப நீங்க சொல்றது வந்து இப்ப ஸ்கூல்ல, பொது இடங்கள்ல அதெல்லாம் பொருந்தும். வீட்லயே கூடவா?
வீட்டில் கூட ஒரு அம்மா கிட்ட ஒரு குழந்தை பேசுதுன்னு வச்சுக்கோங்களேன், சரி அப்படின்னு சொன்னால் அது கரெக்ட் இல்லை. சரி அம்மான்னு சொல்லணும்னு சொல்கிறது தான் பண்பான வளர்ப்பு இல்லை.
அம்மா கூட உன்னை தொடக்கூடாதான்னு எங்க அம்மா கேட்பாங்க என்ன.
ம் உங்களுக்கு கேட்குறாங்கல்ல, அப்போ நீங்கள் தொடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்கல்ல, உங்களுக்கு அந்த உரிமை இருக்குல்ல. இல்லைம்மா நீ தொடலான்னு நீங்கள் சொல்லும்போது அவங்க வந்து தொடுவாங்க. ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ். அப்போ எல்லார் வீட்லையும் அது இருக்குது பாருங்க, அதை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா அம்மா சொல்லுவாங்க, அவளுக்கு தான் பிடிக்கல, ஏன் அவளை போய் தொடுறீங்கன்னு கேட்பாங்க. இல்லை அவனுக்கு பிடிக்கல, அவனை இப்படி கசக்குனா அவனுக்கு பிடிக்காது, அவனை மடியில் உட்கார வச்சா அவனுக்கு பிடிக்காது, அவனை போட்டு இப்படி ஆட்டுனா அவனுக்கு பிடிக்காது, அந்த குழந்தை இப்படி பண்ணாதீங்கன்னு அம்மாக்கள் சொல்லுவாங்க.
கரெக்ட்? இந்த மூமெண்ட் அந்த குழந்தைக்கு பிடிக்காது, அதை செய்யாதீங்கன்னு சொல்லுவாங்க. இப்படிதான் என் குழந்தைய நடத்தணும், இதுதான் அவனுக்கு பிடிக்கும், இதுதான் அவளுக்கு பிடிக்கும்னு அம்மாக்கள் சொல்லுவாங்க. அது
இப்போ இதுல வந்து இப்ப காமம் அது இது அதெல்லாம் கிடையாது.
இது நம்ம இது வேணும்னே கொஞ்சம் வக்கர புத்தி இருக்கிறவங்க ஒரு ஆங்கிள்லேருந்து இதை பார்க்குறாங்க. இது ஒரு ஆங்கிளான விஷயம் இல்லை. அந்த குழந்தைக்கான ஹோலிஸ்டிக்கான ஒரு கன்சென்ட்டை பற்றி நம்ம சொல்லித்தரோம். பொதுப்படையான கன்சென்ட்னா என்ன? என் உடம்பு என் உரிமைன்றது அந்த குழந்தைக்கு எப்படி சொல்லித்தருது? இப்படி தான் சொல்லித்தரணும்.
இல்ல, சின்மயி வந்து ஏற்கனவே நிறைய பொருந்தாத கருத்துக்கள்லாம் பேசியிருக்கிறாங்க.
எப்போ அவங்கள அடிக்கலாம், அவங்க பொருந்தாத கருத்து பேசுகிறாங்க, whatever it is sir. நம்மளோட பொது புத்தி என்ன? நீ எங்களோட கவி பேரரச ஒரு நாள் குறை சொல்லிட்டல, நீ எப்போ மாட்டுவேன்னு நாங்கள் இருக்கிறோம், உன்னை உதைப்போம்னு நம்ம நினைக்கிறோம்னா,
இல்ல, அவங்க மீனவர்கள்லாம் சாகட்டும், ஏன்னா அவங்க மீன்லாம் சாவடிக்கிறாங்களேன்னு பேசியிருக்காங்க.
ம்
இப்ப அதெல்லாம் ஏத்துக்க முடியுமா என்ன?
அவங்க தெரியும், அது தெரியாமல் சொல்லும்பொழுது நம்ம அவங்கள எஜுகேட் பண்ணலாம்.
ஆ.
There is ample opportunity to educate. But அவங்க எது சொன்னாலும் அது தப்பாக தான் இருக்கும்னு சொன்னால் என்ன அர்த்தம்?
தப்பான விஷயங்கள் சொல்லியிருக்காங்களேன்றதுக்காக சொல்றேன் நான். ஆ.
அதே மாதிரி வைரமுத்து கரெக்டான விஷயங்கள் சொல்லியிருக்காருல்ல, அதெல்லாம் நம்ம அப்ரிஷியேட் பண்ணுறோம்ல. நம்ம அந்த மனிதர்களை நம்ம புறக்கணிக்கல, அந்த மனிதர்களை நம்ம லேபிள் போடலை. அவங்க சொல்கிற கருத்து எங்கே கரெக்டோ அது அது கரெக்டு, எங்கே தப்போ அது தப்பு.